Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் blue star. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். ஆனால் இங்கிலீஷில் வந்து டைட்டில் வச்சுருக்காங்க. இப்போ அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் டைட்டில் வைக்கிறாங்க. ஆனால் தமிழ் திரைப்படமாக வெளியே வருது. சிங்கப்பூர் சலூன்னு கூட சொல்லிட்டு இங்கிலீஷில் தான் டைட்டில் வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த படத்தோட டைட்டில் வந்து blue star. இந்த திரை விமர்சனத்தை பார்த்துடலாம். கேஸ்டன் குருவை பார்த்துடலாம். அசோக் செல்வன், சாந்தனு, கீர்த்தி பாண்டியன், குமரவேல், லிசா ஆண்டனி மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அரக்கோணம் பக்கத்துல ஒரு கிராமம், ஒரே சமுதாயத்தை சார்ந்த இரு பிரிவினருக்கு இடையே 1992ல வந்து கிரிக்கெட் போட்டி நடந்து வெட்டுக்குத்தாயிருது. அதுக்கப்புறம் வந்து அரக்கோணம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இவங்ககிட்ட எழுதி வாங்கிடுறாங்க. அதாவது நீங்க ரெண்டு அணியுமே வந்து எப்பயுமே போட்டி போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எழுதி வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு கட்டத்துல 1998ல வந்து கதைக்களம் நடக்குது. நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த blue star அணிக்கும் அந்த ஆல்ஃபா டீம் அணிக்கும், அதாவது அசோக் செல்வன் அணிக்கும் சாந்தனு அணிக்கும் ஒரு கட்டத்துல வந்து கிரவுண்ட்ல நாங்க தான் முதல்ல கிரிக்கெட் விளையாடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஒன்று கிரியேட் ஆகுது. அப்போ வந்து ரெண்டு பேரும் மேட்ச் போடலாமா, இப்போ அங்கே ஒரு 3 பால்ல ஒரு மேட்ச் போடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கோவில் திருவிழாவில் கிரிக்கெட் நடத்தலாம்னு சொல்லிட்டு கிரிக்கெட் நடக்குது. சாந்தனு அணி ஜெயிச்சிருது. ஜெயிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்குள்ள சின்ன பகை மறுபடியும் போய்கிட்டே இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தனு வந்து திருத்தணியில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் கிளப் டீம்ல போய் ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக போகும்போது அங்கே ஒரு 3 பால் 4 பால் விளையாடுறாரு. அதாவது மேட்லேயே, அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த கோச்சிங் நடக்கும்ல, அந்த இடத்துல விளையாடும் போது அங்க இருக்க வரக்கூடிய கோச்சர் வந்து உங்களுக்கெல்லாம் இங்கே விளையாடுறதுக்கு தகுதி வேணும்டா, தராதர தெரியாத பையங்களா அப்படிங்கிற மாதிரி திட்டிடுறாரு. திட்டினதுக்கு அப்புறமா அந்த இடத்துக்கு அசோக் செல்வன் ஒரு வேலையா போயிருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்து அந்த அணியை எதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணவங்க அந்த கிரிக்கெட் கிளப்பை ஜெயிச்சாங்களா இல்லையா, இந்த ஒரே ஊருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஒரே சமுதாயத்தை சேர்ந்த இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்க பிரச்சனை தீர்ந்துச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட blue star படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராபி வந்து அழகா படம் பிடிச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர். அதுக்கப்புறம் படத்தோட பின்னணி இசை கோவிந்த் வசந்தா அவர்களுடைய பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. அதுக்கப்புறம் அசோக் செல்வனுடைய நடிப்பு, சாந்தனோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. கீர்த்தி பாண்டியனுடைய நடிப்பும் நல்லா இருக்கு. ஆனா சில காட்சிகள் தான் வராங்க. படம் ஃபுல்லா அவங்க டிராவல் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கு. ஏன்னா அவங்க பேசக்கூடிய அந்த ஸ்லாங்கு, அவங்களுடைய முக பாவனைகள்லாம் அந்த படத்துக்கு வந்து ஒரு பிளஸ்ஸா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, படம் முழுவதுமே கிரிக்கெட் மட்டுமே ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது நம்ம டிவியில எப்படி கிரிக்கெட் பார்த்தா கிரிக்கெட்டாகவே ஓடும், இடையில இடையில விளம்பரம் வரும். அந்த மாதிரி இதில் கிரிக்கெட்டு மட்டுமே ஓடிக்கிறது மட்டும் போர் அடிக்குது. அதாவது சின்ன திரையில, அதாவது டிவியில் கிரிக்கெட் பார்த்தவங்க பெரிய திரையில கிரிக்கெட் பார்க்கணும்னா கண்டிப்பாக அந்த படத்தை போய் ஒரு தடவை பார்க்கலாம். படம் வந்து ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. படம் வந்து ரொம்ப மோசமும் கிடையாது, ஓகேவா இருக்கு. இந்த blue star பெரிய அளவில் ஜொலிக்கலைன்னா கூட படம் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, blue star படத்தோட ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.